இன்றைக்கி சாம்பார் பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த சாம்பார் பொடி செய்கிறதுக்கு 1 கப் தனியாக எடுத்திருக்கேன். அதை ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டே ஃப்ரை பண்ணணும். ரொம்ப நேரம் இருந்தால் கருகிரும். கொஞ்சம் சூடு ஏறின பிறகு எடுத்து தட்டில் கொட்டிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்தோடனே தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். உளுந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணணும். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு ரொம்ப நேரம் அடுப்பில் இருந்தால் கருகி போயிடும். அதனால் லேசாக சூடு ஏறினோன்னு எடுத்துடலாம். அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சாம்பார் பொடிக்கு கொஞ்சம் கூட சேர்த்துட்டா நல்லாயிருக்கும் ஸ்மெல்லு. அது கருகிராமல் எடுத்துடணும். அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகமும் கருகிரும், சீக்கிரம் எடுத்துடணும் சூடு ஏறின உடனே. 15 காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு ஃப்ரை பண்ணால் நெடி இருக்காது. நல்லா சூடு ஏறின பிறகு எடுத்துடலாம். ஒரு கைப்பிடி காஞ்ச கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணணும். இது ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்க வேண்டாம். சூடு ஏறினா போதும், ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 3 பெருங்காய கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்ச பிறகு எடுத்துடலாம். ஃப்ரை பண்ணது எல்லாத்தையும் இந்த மாதிரி பிளேட்டில் கொட்டி நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இந்த சாம்பார் பொடிக்கு ஒரு துண்டு சுக்கு சேர்த்து அரைச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் பொடியோட வாசனை. நைஸாக பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. நான் சொன்ன அளவுகளில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.